ஓனர, உன் வாழ்க்கையிலேயே பெரிய ஆசை இதுயா?
ஒரே ஒரு ஆசை தான்டா, என் பொண்டாட்டி கன்னத்துல.
யோ, என்னையா இவ்வளவு ஓப்பனா பேசுற?
சொல்றத கேளுடா. என் பொண்டாட்டி கன்னத்துல ஒரு கொசு உக்காரணும், அதை ஓங்கி ஒரு அடி அடிக்கணும், அவ்வளவுதான்.
எருமை புண்ணாக்கு திங்க ஆசைப்படலாம், பூரி திங்க ஆசைப்படலாமா? ஓனர் பொண்டாட்டிய என் ஆளு காந்த கண்ணாடிக்க பாத்தியா?
காலையிலே அவளுக்கும் எனக்கு சண்டைடா. அந்த புளிய மரத்துல இருக்கா, போய் பாரு.
இருடி பாத்துட்டு வரேன். புளிய மரம் ஃபுல்லா தேடிட்டேன்டி, அவளை காணோம்.
தேடி பாத்தியா? தோண்டி பாருடா.
என்னடி சொல்ற? புதைச்சிட்டியா?
பாலே ஊத்திட்டேன்.
ஐயோ காந்த கண்ணாடிக்கு என்ன விட்டுட்டு போயிட்டேடி.
ஃபீல் பண்ணாதடா. 16வது நாள் காரியத்துல ஒன்ன வச்சுதான் படைக்க போறோம். மாமா, நான் ரக்க வச்சா ஏஞ்சல் மாதிரி இருப்பல்ல.
அப்ப கொம்பு வச்சா எரும மரம் மாதிரி இருப்பியா? கொடுக்கு வச்சா தேளு மாதிரி இருப்பியா? வால் வச்சா குரங்கு மாதிரி இருப்பியா?
என்ன ஏண்டி முறைக்கிற? நீ கொண்ட வச்சா கோழி மாதிரி இருப்ப.
எங்களை ஏன்டா அசிங்கப்படுத்துற?
உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமையை பண்ணியிருந்தாலும் சாணியை வித்து பொழைச்சிருக்கலாம்.
ஏன் எருமை பாலை விற்க மாட்டியாடி?
இந்த மூஞ்சிக்கு சாணியே போதும். என்னைய முறைக்கிற? வீட்டுல அரிசி பருப்பு ஒண்ணும் கிடையாது. நான் எதை வச்சுதான் பொங்குறது?
அவன் தான் உன் மேல பாசம் வச்சிருக்கானே, அதை வச்சு பொங்குடி.
பொடி நல்லா வாயில வந்துரும். அமைதியா இருக்கவன் அறிவாளியா இருப்பான்னு எங்க அப்பா இவனை கட்டி வச்சான். இவன் இப்ப வரைக்கும் அமைதியா மட்டும்தான் இருக்கான். அக்காளும் தங்கச்சும் ஒரே இடத்துல அலைஞ்சிருக்காள பாத்தியா?
நாங்க குடும்பம் நடத்துறதே ஒருத்தனோட தாண்டி.
இதெல்லாம் ஒரு குடும்பம்.
நீ கிழிக்கிற கிழிக்க போதுடி போடி. உன்னெல்லாம் பார்க்கும் போதுதாண்டி என் வாழ்க்கை மேல எனக்கே நம்பிக்கை வருது.
அப்படி நான் என்னடி பண்ணேன்?
நீ எல்லாம் இந்த உலகத்துல வாழும்போது என்னால வாழ முடியாதா? என்னடி அம்மா சோகமா இருக்க?
என் ஃப்ரெண்டு நான் கேவலமா இருக்கேன்னு சொன்னான், இன்னொரு ஃப்ரெண்டு நான் அழகா இருக்கேன்னு சொன்னான். ரெண்டுல எது உண்மைன்னு தெரியல.
ரெண்டுமே உண்மைதாண்டி.
எப்படி
நீ கேவலமான அழகா இருக்கடி.
என்னடி உங்க அப்பா டெய்லியும் குடிச்சிட்டு வராராம், இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
தெரியல சித்தி. நான் வேணா குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்றேன்.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடி.
அடியே, நல்லா குடிச்சுப்புட்டு நார்த்தங்காய நக்கிவிட்டு போய் சுடுகாட்டுல படுத்துக்க.